கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதல்ல என்று சொல்லி ஏற்ற துணையாக மனுஷி என்று ஏவாளை அன்றைக்கு தேவன் ஏற்படுத்தி கொடுத்தார் ஆதாமுக்கு. அதற்கு பின்பாக இருக்கலாம் கணவன் மனைவி என்கின்ற உறவுகளை தேவன் நேசிக்கின்றார். அவர்கள் மூலம் தேவன் சன்னதிகளை ஏற்படுத்தி கொடுத்தார். ஆனால் காலங்கள் போக போக ஒரே கணவனுக்கு ஒரே மனைவி, ஒரு மனைவிக்கு ஒரு கணவன், இப்படிதான் வேதமும் விரும்புகின்றது குடும்ப வாழ்க்கையை. ஆனால் வேதத்திலும் கூட பார்க்கிற பொழுது, உலகத்திலும் இன்றைக்கு பார்க்கிற பொழுது, கணவனுக்கு துரோகம் செய்கின்ற மனைவியும் மனைவிக்கு துரோகம் செய்கின்ற கணவனும் என்று எத்தனையோ குடும்பங்கள் உடைக்கப்பட்ட நிலைமையில், உருக்குலைந்து போகப்பட்ட நிலைமையில், சிதைக்கப்பட்ட ஒரு நிலைமையில், சிறையிருப்புக்குள் இருக்கின்ற ஒரு நிலைமையில் தள்ளப்பட்டு கிடக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அந்நாட்களிலே ஆதியாகமம் புஸ்தகத்தில் 39ஆம் அதிகாரம் 7வது வசனம் முதல் நாம் பார்க்கிற பொழுது, யோசேப்பு பரிசுத்தவான், பயபக்தி உடையவர், எல்லாவற்றிலுமே கர்த்தருக்கும் சரி கொடுக்கப்பட்ட எஜமானனுக்கும் அவர் கொடுத்த எல்லா காரியங்களுக்கும் உண்மையான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விரும்பின ஒரு மகன். ஆனால் அந்த எஜமானனுடைய மனைவி எப்பேற்பட்டவள் என்றால், கணவன் தன் முன்பாகவே இருக்கையிலே கொடுத்த கணவனுக்கு தன் சரீரத்தாலும் தன் எல்லா காரியத்தாலும் மகிமையை கொடுக்க வேண்டிய அவள் என்ன செய்கின்றார்? யோசேப்பின் மீது நித்தமும், ஒரு நாள் அல்ல, நித்தமும் கண் போட்டு எப்படியாகிலும் அவனோடு கூட தன்னுடைய வாழ்க்கை அமைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி தவறான கண்ணோட்டத்திலே யோசேப்பை பின்தொடர்ந்ததையும் கட்டாயப்படுத்தி அவளோடு கூட சயனிப்பதற்கு அழைத்ததையும் அவன் வேண்டவே வேண்டாம் என்று சொல்லி யோசேப்பு தட்டிவிட்டு தன் வஸ்திரத்தையும் விட்டுவிட்டு ஓடி போனதையும், என் தேவனுக்கு முன்பதாக நான் துரோகம் செய்வது எப்படி, தீமை செய்வது எப்படி என்று தேவனுக்கு பயந்து பாவத்தை விட்டு விலகி ஓடினதையும் நாம் பார்க்க முடியும். அன்புக்குரியவர்களே, அவளுக்கு ஏற்கனவே கணவன் இருக்கையில் வேறு ஒருவரோடு கூட ஐக்கியம் வைக்க வேண்டும் என்று ஏன் எண்ணம் வருகிறது? தேவனை அறிகின்ற அறிவு இல்லை அல்லவா? பயபக்தி இல்லை அல்லவா? பரிசுத்தம் இல்லை அல்லவா? உலகத்திலே எல்லாவற்றையும் அனுபவித்து விட வேண்டும் என்கின்ற மாயான ஒரு இச்சை, ஒரு ஆசை, இப்பேற்பட்ட தேவையற்ற ஆசைகள் இருப்பதினால் இன்றைக்கு உலகம் சீர்கெட்டு சீர்குலைந்து சின்ன பின்னமாகி குடும்ப உறவுகள் என்றாலே ஒரு மதிப்பு கொடுக்க வேண்டிய ஒரு தன்மையை இல்லாத அளவிற்கு இன்றைக்கு ஆகிவிட்டதல்லவா?
எத்தனையோ பேர் அழுதுட்டு சொல்றாங்க, என்னுடைய கணவன் என்கிட்ட உண்மையா இல்லை, வேறு ஒருவருடைய மனைவியோடு கூட ஐக்கியமா இருக்கிறாங்க, வேறு ஒரு பொண்ணோடு தொடர்புல இருக்கிறாங்கன்னு எத்தனையோ பேர் அழுதுட்டு சொல்லுகிறதை பார்க்கிற பொழுது வேதனையாக இருக்கிறது. எனக்கு அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு முன்பதாக ஒரு மனைவி என்பவள் கொடுக்கப்பட்டிருக்கிற பொழுது எதற்கு வேறு பெண்ணோடு கூட ஐக்கியங்கள் வைக்க வேண்டும்? ஒரு கிறிஸ்தவனா இருந்துவிட்டு இப்பேற்பட்ட காரியங்கள் செய்கிற பொழுது தேவனிடத்திலிருந்து மன்னிப்பை எதிர்பார்க்க முடியாது. முழு மனதோடு கூட மனமுகந்து மனம் திரும்பி மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு உங்கள் மனைவியை உண்மையாக நேசித்து செய்ய வேண்டிய கடமைகளை செய்து கடைசி மட்டும் கொடுத்த திருமணத்தின் போது கொடுத்த தீர்மானங்களை நிறைவேற்றாத வரையிலும் கர்த்தரிடத்திலிருந்து இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. இம்மைக்குரிய வாழ்க்கையிலே நீங்கள் எத்தனை இன்பங்களை இச்சையோடு கூட அனுபவித்தாலும் மறுமையில் என் தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு எங்கேயுமே தப்பித்துக் கொள்ள முடியாது என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். எத்தனை குடும்பங்கள் தற்கொலைக்கு நேராக போய் நிற்கிறாங்க தெரியுமா, தேவையற்ற இந்த பழக்கத்தினால. அதே போன்று சில பல மனைவிமார்கள் கணவனுக்கு உண்மையா இராம அலங்கரித்து கொண்டு தேவையற்ற ஆபாசமான உடைகளையும் தரித்து கொண்டு கணவன் வேலைக்கு போன பிறகு வேறு மனிதர்களோடு கூட ஐக்கியங்களையும் உறவுகளையும் வைத்து இன்றைக்கு எத்தனை பேர் துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமானா? அந்த கணவன் நினைப்பார், என் மனைவி எனக்கு உண்மையா இருக்கிறாங்க, அந்த மனைவி நினைப்பாங்க என் கணவன் எனக்கு உண்மையா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே எதிர் எதிர் துருவத்துல இன்றைக்கு பலவிதமான வீணான விளையாட்டுகளை விபரீதமாக விளையாடி கொண்டிருக்கிறவர்கள் அநேகர் உண்டு. ஒன்று மட்டும் சொல்லுகின்றேன், இப்பேற்பட்ட உறவுகளுக்குள் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது உண்மையாக இருக்கின்ற உங்கள் கணவனோ உங்கள் மனைவியோ கர்த்தருக்கு முன்பதாக வடிக்கின்ற ஒவ்வொரு கண்ணீருக்கும் நீங்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். கர்த்தர் அந்த கண்ணீரை வெறுமையாக விடமாட்டார். உண்மையாக ஒரு மனிதன் மனமுடைந்து தேவ சமூகத்திலே கண்ணீர் வடிக்கின்ற பொழுது அதனை துருத்தியில் அவர் வைத்திருக்கின்றவர், கணக்கிலே வைத்திருக்கின்றவர். தக்க சமயத்திலே அதற்கான தீர்ப்பை கர்த்தர் கொடுக்கின்ற பொழுது, என் தேவன் என் இயேசு அந்த இடத்துல வெளிப்படுத்துகின்ற பொழுது யாருக்குமே அவருக்கு முன்பதாக நிற்க முடியாமல் போய்விடும். எனவே இன்றைக்கு அப்பேற்பட்ட குண சுபாவங்களோடு கூட கொடுக்கப்பட்ட மனைவிக்கு உண்மை இல்லாம வேறு பெண்களோடு கூட ஓடுகின்றவர்களுக்கும், கொடுக்கப்பட்ட கணவனுக்கு உண்மை இல்லாம வேறு ஆண்களோடு கூட ஓடுகின்றவர்களுக்கும் ஒன்று மட்டும் சொல்லுகின்றேன், கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகி ஓடினால் நலமாயிருக்கும், நியாய தீர்ப்புக்கு தப்பித்துக் கொள்வீர்கள், இரக்கத்தை பெற்றுக் கொள்வீர்கள். இல்லை என்றால் நான் இப்படிதான் இருப்பேன், என் இளமையிலும் என்னுடைய ஆசைகள் இச்சைகளுக்கு ஏற்றவாறு தான் நான் நடந்து கொள்ளுவேன், என்னுடைய விருப்பப்படிதான் நான் இருப்பேன்னு நீங்க துணிகரமா செஞ்சீங்கன்னா துணிகரமான பாவத்திற்கு அதற்கேற்ற தண்டனை கிடைக்கிற பொழுது அதனுடைய வலியை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள்.
அன்னைக்கு விபச்சாரத்திலே கையும் மெய்யுமாக ஒரு மகள் பிடிக்கப்பட்டாள். யோவான் சுவிசேஷம் 8ஆம் அதிகாரத்துல வாசிக்கிற பொழுது தெரியும். அந்த இடத்துல அவள் தவறு செய்தாள் என்று என் தேவனும் அறிந்திருந்தார். ஆனால் அவர் குற்றப்படுத்தவில்லை. அவரிடத்துல அவள் அமைதியோடு கூட அந்த காரியங்களை ஒப்பு கொடுத்ததினாலும் தேவன் இனிப்போ நீ பாவம் செய்யாத என்று மறுவாழ்வு கொடுத்து அனுப்பிவிட்டார். அவர் மறுவாழ்வு கொடுக்கின்றவர். உங்களை நீங்கள் ஒப்பு கொடுத்து தாழ்த்தி கொண்டால், இல்லை நீ பேசினால் எனக்கு என்ன, எந்த போதகர் பேசினா எனக்கு என்ன, என் தேவனே வந்து பேசினாலும் எனக்கு என்ன, நான் திருந்த மாட்டேன்னு நின்றீங்கன்னா அடிக்கு மேல் அடியையும் தேவனுடைய தீர்ப்பையும் தான் நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். எனவே தயவாக கேட்கின்றேன், அன்பாக கேட்கின்றேன், கர்த்தருக்கு பயந்து வாழ உங்கள் வழிகளை ஒப்புக் கொடுங்களேன். அன்பு சகோதர சகோதரிகளே, வாழ்வது ஒரே வாழ்க்கை. மனைவியும் எல்லா விதத்திலும் கர்த்தருக்குள் கணவனிடத்திலே கீழ்ப்படிந்து வாழ வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்திருக்கின்றார். கணவனும் தன் மனைவியை நேசித்து அவர்களுக்கான கடமைகளை கர்த்தருக்கு பயந்து நிறைவேற்ற வேண்டும் என்று அவர் நமக்கு போதித்து கொடுத்திருக்கின்றார். வேதத்திலே ஈசாக்கு ரெபேக்கா தம்பதியை எடுத்து அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை வாசித்து பாருங்கள். ஒரு கணவனுக்கு ஒரே மனைவி என்றும் ஒரே மனைவிக்கு ஒரே கணவன் என்றும் அவர்கள் சம்பூரணமாக கிறிஸ்துவுக்குள் கீழ்ப்படிந்து எல்லாவற்றையும் அவர்கள் குடும்ப வாழ்க்கையிலே நன்றாக செயல்படுத்தினார்கள். அதே போன்று ஒருவர் மேல் ஒருவர் குறை இருந்தால் நீங்கள் தாங்கி ஜெபியுங்கள், பலவீனத்திலே உதவி செய்யுங்கள், கஷ்டத்திலே கூட இருங்கள், எல்லா விஷயத்திலும் சரி. வேதத்திலே நீங்கள் நியாயப்பிரமாணத்தின்படி ஒவ்வொரு காரியங்களையும் கிறிஸ்துவுக்கு பிரியமானபடி குடும்ப வாழ்க்கை அமைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் வாழ்கின்ற வாழ்க்கையை பார்த்துதான் உங்களுக்கு முன்பதாக இருக்கின்ற உங்க பிள்ளைகள், எதிர்கால சந்ததிகள் கிறிஸ்துவுக்கு சாட்சியாக வாழ முடியும். நீங்களே வழி தப்பி நிலை தவறி தடுமாறி இச்சையோடு பலவிதமான துன்மார்க்க செயலோடு கூட வாழ்கின்ற பொழுது அடுத்த சந்ததி உங்களினால் சீர்கெடுக்கப்படுகிறதாக மாறுகிறது. எனவே கவனமாயிருங்கள், கர்த்தருக்கு பயந்திருங்கள். கொடுக்கப்பட்ட வாழ்க்கை துணையை கிறிஸ்துவுக்குள் உண்மையாக இருந்து நேசியுங்கள், நடத்துங்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, இந்த பூமியிலே மனைவி கணவன் என்கின்ற குடும்ப உறவை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்தீரே ஏசப்பா. ஆனால் இன்றைக்கு அநேக குடும்பங்கள் குடும்பமாகவே வாழவில்லை ஆண்டவரே. கணவனுக்கும் மனைவிக்கும் அன்பில்லாமல் ஐக்கியம் இல்லாமல் பிரிந்து போகின்ற நிலைமைகள், கொடுக்கப்பட்ட கணவன் மனைவிக்குள் உண்மை இல்லாமல் போகிறதினால் அவர்கள் வேறு உறவுகளை நாடி சென்று கர்த்தருடைய கோபாக்கினை சம்பாதித்துக் கொள்வதனால் தற்கொலை என்றும் டிவோர்ஸ் என்றும் பலவிதமான பிரச்சனைகளுக்குள்ளாக மாட்டி தவிக்கின்றவர்கள் இன்னும் பல பேர் ஆண்டவரே. இப்படி எண்ணற்ற பிரச்சனைகள் கிறிஸ்தவ குடும்பங்களுக்குள் இன்றைக்கு ஒரு பழி சொல்லாகவே மாறிவிட்டதப்பா. வேதத்தை அறிந்திருந்த கிறிஸ்தவர்கள் வேதத்துக்கு புறம்பான வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தகப்பனே. அப்பா, இப்பேற்பட்ட ஒரு நிலைமைக்குள்ள இருக்கின்ற ஒவ்வொருவரும் அப்பா இந்த வார்த்தைகள் மூலம் அவங்க இருதயத்திலே கர்த்தர் பேசி அப்பா இழுத்து கொண்டு உங்க சமூகத்துக்கு நேராக நிறுத்தி செய்த துணிகரமான பாவங்களை அறிக்கையிட்டு மனம் உணர்ந்து மனம் திரும்பி தேவ சமூகத்துல ஒப்பு கொடுப்பதற்கு கர்த்தர் இரக்கம் செய்யும். உடைந்த குடும்பங்களை கர்த்தர் மறுபடியும் உயிர்ப்பியும். ஒவ்வொரு குடும்பங்களும் அப்பா பிள்ளைகள் வடிக்கின்ற கண்ணீருக்கு தக்க பலனை கர்த்தர் வெளிப்படுத்தி குடும்பங்களை கர்த்தர் தாமே சமாதானத்தின் பாதைக்குள்ளே நடத்தி செல்ல வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ளே யாவரையும் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.